அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தொழுகையை பற்றி சில சட்டங்களை உங்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன். பொதுவாக அநேக மக்கள் பல நாட்களாக சந்தேகத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பின்னால் இடைவெளி, கொஞ்சம் நேரம் சக்தா, மௌனமாக இருக்கக்கூடிய இந்த நிலை எதற்காக என்று மக்களுக்கு இன்னும் கூட சில சமயத்தில் புரியாமல் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை எடுத்து பார்க்கும்போது சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் கிராத் ஓதக்கூடிய நேரத்தில் மௌனமாக இருந்து செவித்தாழ்த்தி அதை கேட்க வேண்டும் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் பார்க்கிறோம். இப்படி எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அபூதாவுதிலே மிக அழகான ஒரு வழிவகையை அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா இமாம் ஓதியதற்கு பின்னால் துணை சூரா ஓதுவதற்கு முன்னால் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பது. இமாம் இருக்கக்கூடிய அந்த மௌனமான நேரத்தில் மீதமுள்ள எல்லோரும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய தொழுகையில் நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியவர்களாகவும் இன்ஷா அல்லாஹ் ஆகிவிடுவீர்கள். கிராத் ஓதக்கூடிய நேரத்தில் நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டுமே என்ற தர்ம சங்கடத்திற்கு தள்ளப்படாமல் கிராத்தை முழுமையாக கேட்கக்கூடிய அந்த நிலைக்கும் நீங்கள் ஆளாகி விடுவீர்கள். சோ எல்லா நேரங்களிலும் குர்ஆனையும் ஹதீஸையும் சரியாக பின்பற்றுவதற்கு இதுவே ஒரு அழகான வழிமுறை என்பதினால்தான் அந்த சக்தாவை, மௌனத்தை நாம் கையாளுகின்றோம். இது இந்த மௌனமான நேரத்தில் நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயம். அதே போன்று இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் தஸ்பீஹ் செய்யக்கூடிய வசனம் வந்தால் அந்த இடத்தில் நிறுத்திவிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு குர்ஆனை ஓதத் தொடங்குவார்கள். அதே போன்று அதாபை பற்றிய வசனம் வந்தால் அல்லாஹ்விடத்திலே அந்த இடத்தில் நிறுத்திவிட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிவிட்டு அது தேடிவிட்டு அங்கிருந்து ஓதத் தொடங்குவார்கள். அதே போன்று ரஹ்மத்துடைய வசனம் வந்தால் ரஹ்மத்தை பற்றி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். அதே போன்று இஸ்திக்ஃபாரை பற்றி, பாவ மன்னிப்பை பற்றிய வசனம் வந்தால் அந்த இடத்தில் நிறுத்தி பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தேடுவார்கள். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை தொழுகையில் ஓதியிருக்கிறார்கள். ஏனைய வெளியிலும் இப்படித்தான் ஓதியிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கிறோம். இதைத்தான் முடியுமான அளவிற்கு ஆரம்பமாக ஜும்மா தொழுகையில் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்பதை மட்டும் சொல்லி நான் ஒரு இடைவெளியை விட்டேன், பிராக்டிஸ்ல கொண்டுட்டு வரணுன்றதுக்காக. அந்த நேரத்தில் சுபஹான ரப்பியல் ஆலா என்று எல்லோரும் சொல்வது ஒரு அழகான சுன்னா. பின்பு சில நாட்கள் கழித்து சூரத்துல் காஷியாவில் ஃபயுஅஸிபுஹுல்லாஹுல் அதாபல் அக்பர் என்று அதாபை பற்றி வரக்கூடிய வசனத்தில் அந்த இடத்தில் இடைவெளியை விட்டேன். அந்த இடத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதாபிலிருந்து பாதுகாவல் தேட வேண்டும் என்பதற்காக. பின்பு இப்போது இப்போது இரண்டு வாரங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபர்லான தொழுகைகளிலும் எப்போது தஸ்பீஹை பற்றி வசனம் வருகிறதோ, எங்கு அதாபை பற்றி வசனம் வருகிறதோ இன்ஷா அல்லாஹ் அங்கு நிறுத்த துவங்கி இருக்கின்றோம். இந்த இடத்தில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த வசனம் வரும்போதே உங்களுக்கு புரியும், தஸ்பீஹை பற்றிய வார்த்தை வந்தாலே தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அதாப் என்று வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதாபை, பாவ மன்னிப்பை, அதாபிலிருந்து பாதுகாப்பை தேட வேண்டும் என்ற இந்த இடத்தை நீங்களாகவே இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு சுன்னா, அழகான வழிமுறை. இதை செய்வதின் மூலமாக ஃபர்லையும் நாம் நிறைவேற்றியவர்களாக, சுன்னாவையும் நாம் நிறைவேற்றியவர்களாக இன்ஷா அல்லாஹ் மாறிவிடுவோம். இந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகைகளை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா இவைகளை பொருந்திக் கொள்வானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிபு லக்கும் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.